ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல விருச்சிக ராசிக்கான வாரசுபலன் பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. 8ஆம் இடத்திலிருந்து அவருடைய 8ஆம் பார்வை ராசிக்கு 3ஆம் இடத்துல பதியுது. அவருடைய 7ஆம் பார்வை ராசிக்கு 2ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. வருமானம் உயரும், வாக்கு வன்மை உயரும், எதிர்பாராத பொருள் வரவு, எதிர்பாராத சின்ன சின்ன பிரச்சனைகள், இது எல்லாமே சேர்ந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது கவனமா இருந்துக்கணும். ஓகேங்களா? அப்படி கவனமா இருந்துட்டோம்னா வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதனால அப்படின்னா பேச்சுவார்த்தை மூலமாக தாங்க அந்த வருமானமே வரும். ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறோம், அந்த இடத்துல சுமூகமா முடிஞ்சுது அப்படின்னா வருமானம் நம்மளை தேடி வருது இல்லையா? அதனால கவனமா எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா மிக மிக சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். வருமானம் உயரும், நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும், கூட்டு தொழில் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். கூட்டு தொழில சின்ன சின்ன சறுக்கல்கள் இருந்தாலும் கூட சரிதான், வருமானத்தில் குறைபாடு இருக்கவே இருக்காது. ஏன்னா 7ஆம் இடத்திலிருந்து அவருடைய 9ஆம் பார்வை 3ஆம் இடத்துல பதியுது. மிக மிக சிறப்பு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள், எதிர்பாராத முயற்சிகள், எதிர்பாராத வெற்றிகள், இது எல்லாமே வரும். ஏன்னா ஒரு இடத்துக்கு போவோம், ஒரு ஐடியா இல்லாமே போவோம். அந்த இடத்துல போய் இது மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறது வந்து அங்கதான் தெரியும். ஆகா, இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணணும்னு நினைச்சோமே அப்படின்ட்டு அங்க போய் அங்க ட்ரை பண்ணுவீங்க. அந்த விஷயம் உங்களுக்கு லக்கா கரெக்டா வந்து அமைஞ்சிடும். ஓகேங்களா? அது ஒரு வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரிதான். உங்களுடைய நண்பருக்காக வந்து ஒரு வேலை பார்க்கலாம், வேலை போய் தேடலாம். இல்லை அப்படின்னா உங்க நண்பர் கூடவே வந்து ஒரு இடத்துக்கு போவீங்க. அங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பருக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ உங்களுக்கு கிடைச்சிடும். இது மாதிரியான திடீர் வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான சூழ்நிலைகள் அமையும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால இளைய சகோதரர்ல வந்து கொஞ்சம் அரவணைச்சு போனீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பு. தொழில் சம்பந்தமான விஷயங்களை பேச போறீங்களா? இந்த நாட்களை வந்து நீங்க யூஸ் பண்ணீங்க. அது எந்த நாட்கள்ங்க இந்த இப்ப பார்த்துடலாம். இந்த வாரத்துல வந்து 23ஆம் தேதி நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வந்து இந்த நாட்களை வச்சுக்கோங்க. புதிய முயற்சிகளை வந்து இந்த நாட்களை வந்து நீங்க எடுங்க. அதுல பெரிய அளவுல வெற்றிகள் வரும். கூட்டு தொழில் சம்பந்தமா பேச போறீங்களா? இந்த நாட்களை யூஸ் பண்ணீங்க. அப்புறம் நண்பர்கள்ட்ட வந்து உதவிகள் கேட்க போறீங்களா? இந்த 23ஆம் தேதி யூஸ் பண்ணீங்க, மிக மிக சிறப்புங்க. அப்புறம் 24, 25, 26 இந்த நாட்கள் வந்து 26ஆம் தேதி மதியம் வரைக்கும் வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்க இந்த நாட்கள்ல முக்கியமான வேலைகளை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. நீங்க வெளியில போகும்போதும் சரிதான், அதாவது பைக்கெல்லாம் போனா அப்படின்னா அதுக்கு தேவையான பேப்பர்ஸ், இன்சூரன்ஸ் இது எல்லாத்தையுமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிட்டு நிதானமாகவே போங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா இந்த டயத்துல தான் வேலை இருக்கு, இருந்தாலுமே நம்ம வீட்லேயும் வேலைகள் இருக்கும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகிட்டே சொல்லி வேக வேகமாக போவோம், பரபரப்பாக போவோம். ஓகேங்களா? பரவாயில்லைங்க, ஒரு 5 நிமிஷம் லேட்டாக போனால் கூட ஒன்றும் பரவாயில்ல. நம்ம அவசர அவசரமாக போறோன்னு போய் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு இது மாதிரி சிக்னல் விழுந்த அப்புறம் நீ ரோடை கிராஸ் பண்ணிட்டேன்னு வந்து அமௌண்ட் கட்டுற மாதிரி வந்துடும். இல்லையா யார் மேலே எது வந்து மோதி அதன் மூலமா சின்ன பிரச்சனை எல்லாமே வரும். அதனால இந்த நாட்கள்ல வந்து ரொம்ப கவனமா இருந்தவங்க, அவசரமே படாதீங்க, நிதானமா வேலைகளை பாருங்க. ஓகேங்களா? அதனால எந்த விதமான தொல்லைகளும் வரவே வராது. 27, 28, 29 இது மிக மிக சிறப்பான நாட்கள். 27, 28, 29 சிறப்பான நாட்கள். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் பேச போகணுமா, இல்ல அப்படின்னா வந்து ஒரு வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர் தேட போகணுமா, அதாவது பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகணுமா, இந்த நாட்களை யூஸ் பண்ணிங்க. இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய தந்தையின் மூலமாக உதவிகள் நடக்கும். உங்களுடைய மூத்த குழந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பாக்கியங்கள் நிறைந்த நாட்கள் இந்த நாட்கள். இந்த நாட்களை நீங்க நல்ல விஷயம் என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை எல்லாமே இந்த நாட்களை பண்ணுங்க. ஒரு இன்டர்வியூ போறீங்களா, இந்த நாட்கள்ல போங்க. ஓகேங்களா? புதுசா ஒரு வீடு மாத்தணும், ஒரு வீடு ஒன்று பார்க்கணும், அதுக்கு இந்த நாட்களை யூஸ் பண்ணீங்க. புதுசா ஒரு வீடு வாங்கணும், அது சம்பந்தமா பேச போகலாம், இந்த நாள்ல போகலாம், இந்த நாட்கள்ல போகலாம். இது மிக மிக சிறப்பு. இது வரைக்கும் விருச்சிக ராசிக்கான வாராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.